இந்த பொன்னணையாள் என்கின்ற ஒரு தேவரடியார் அவங்க, கோயில் கணிகை அவங்க. அவங்க சாமிக்கு முன்னாடி நிறுத்தம் செய்கிறது, அடியார்களை வழிபாடு செய்வது. அவர்களுக்கு என்ன ஒரு எண்ணம்னா, பூவனம் என்பதுதான் அவங்க ஊர். திருப்பூவனம் அப்படிங்கிறது மதுரையிலேருந்து கிழக்க இருக்குது.
கொஞ்சம் சாமி சொல்லுங்க.
ஆமாம், அது கிழக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது இந்த திருப்புவனம்ங்கிறது. பூவன கிழவனாரை புலியூரி அகலனாரை ஏவனச் சிலையினாரை யாவரை எழுத வல்லார் அப்படின்னார் அப்பர் சாமி. அந்த திருப்புவனத்தில் அவங்க வசிக்கிறாங்க.
பொழிந்தீரம் புவனத்தை
பொழுதுழம் புவனத்தம் புனிதனா இருக்கேன்னார். அந்த திருப்புவனத்தில் இந்த அம்மா இருக்காங்க. இவங்களுக்கு என்ன ஒரு ஆசைனா, பூவனத்து சாமிக்கு ஒரு விக்கிரகம் பண்ணணும், அது தங்கத்தில் பண்ணணும்னு அவங்களுக்கு ஆசையாக இருக்குது. ஆனால் இவங்க சேர்த்து வைக்கிற பொருளெல்லாம் அடியாருக்கு செலவு பண்ணுறதுலேயே போயிடுறதுனால இவரால் தங்கத்தில் திருமணம் செய்ய முடியல. ஆனால் கொடுத்துட்டாங்க. சாமி மலைக்கு போய் ஆர்டர்லாம் கொடுத்தாச்சு, அச்செல்லாம் செஞ்சுட்டாங்க, மெழுகுல அச்செல்லாம் செஞ்சுட்டாங்க. ஆனால் உருக்கிறதுக்கு பொண்ணு கொடுக்கணும்ல, பொண்ணுக்கு காசு இல்லை, பொண்ணும் இல்லை, குறைவாக இருக்குது. என்ன பண்ணுறது, மணங்க ஒன்று இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் பெருமான் சொக்கநாத பெருமான் அங்கேருந்து புறப்பட்டு சித்தரா போகிறார். சித்தரா போய் ஒரு மேஜிக் பண்ணுறார். இந்த ரசவாதம் என்பது என்னன்னா, தங்கமாக மற்றைய பொருட்களை தங்கமாக மாற்றுவது, மற்ற உலோகங்களை தங்கமாக மாற்றுவது என்பது அந்த காலத்திலிருந்து இருக்கக்கூடிய சித்தர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு டெக்னிக் இது. சித்தர்கள் சில புடம் சில விஷயங்களை பண்ணாங்கனாக்கா உலோகம் சாதாரண இரும்பு கூட என்ன ஆகிடுது, தங்கமாக மாறுங்கிறார். தங்கம் என்பது என்னங்க, ஒரு மினரல் தானே, அதுவும் மண்ணில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். மண்ணில் இருக்கக்கூடிய பொருட்களை சில வகை மாற்றம் செஞ்சால் என்ன ஆகும், அதுவும் தங்கம் ஆகலாம் என்று சொல்லுகிறாங்க. இப்போ கூட இரும்பை தங்கமாக்குற ஒரு டெக்னிக்கை இப்போ கண்டுபிடிச்சிருக்கான் வெளிநாட்டில், ஈஸியாக பண்ணிடலாம், அதை பண்ணிட்டா தங்கத்துடைய விலை எளிதாக கண்டு மாற்றிடலான்னு சொல்லி சொல்கிறாங்க. இடையில கூட வேற ஒன்று ஒன்று படித்தேன். அப்படிலாம் இருக்குது. அப்போலேருந்து சித்தர்கள் இருக்கக்கூடிய ரசவாதம் பண்ணுறது. ரசவாதம்னா சித்தரா போய் ஒரு டெக்னிக் மூலமாக மாற்றி கொடுக்கறதுன்னு அர்த்தம். உலகத்தை தான், அந்த உலகத்தை வேற உலகமாக மாற்றிடுறது, அப்படி பண்ணுறார். அந்த புராணத்துக்கு முன்னாடி, இந்த புராணம் நடக்கிறதுக்கு முன்னாடி தண்ணீர் பந்தல் வைத்த படலம்னு ஒரு படம் இருக்குது. அது சோழராஜா பாண்டியராஜா மேலே சண்டை போடுறதுக்கு படையெடுத்து வரான். அந்த நேரத்தில் அந்த படை வீரர்கள்லாம் தாகம் தாகம்னு தவிக்கிறாங்க, பாண்டியராஜாவுடைய அற வீரர்கள்லாம். அவர்களுக்காக சாமி வந்து ஒரு தண்ணீர் பந்தல் அமைச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டார். வந்து அந்த ப வீரர்களெல்லாம் தண்ணீர் குடிச்சிட்டு சோழராஜா அடித்து விரட்டி விரட்டி விட்டாங்க அப்படின்னு கதை. ஸோ அதனால் தண்ணீர் பந்தல் சயம்பர வைத்தோம்னு இதை சொன்னார். யாரு? மணிவாசகன் சொல்றார், தண்ணீர் பந்தல் சயம்பர வைத்தம். இப்படி தண்ணீர் பந்தல் வைத்த படலம் முடிஞ்ச உடனே இந்த பொன்னணையாளுக்கு ரசவாதம் செய்த படம் தொடங்குகிறதுனால அது முடிஞ்சு இது தொடங்குகிறதுன்னு மத பாட்டை சொல்கிறார். பரதன் மீனவன் படையிடை வந்து நீர்ப்பந்தல் விரதனாகி நீரறுத்திய வினையுரை செய்தும் பரத நூலியல் நாடகப் பாவையால் ஒருத்தி ஒருத்திக்கு இரதவாதம் செய்து அருளியாடலை இசைப்பாம் அப்படிங்கிறார். வரதன் மீனவன், வரதன்னா தலைவன் அர்த்தம், மீனவன் அப்படின்னு பாண்டியராஜா குறிக்குது. பாண்டியராஜா படையிடை வந்து அவனுடைய இடையில வந்து தண்ணீர் பந்தல் பதம் சொன்ன சரித்திரம். அதை தண்ணீர் பந்தல் வச்சு விரதனாகி நீரறுத்திய வினை உரை செய்தோம். அதை சொன்னேன். இப்போ உனக்கு தண்ணீர் பந்தல் வச்சு சொன்னேன். படிச்சு என்ன சொல்ல போறேன்? பரத நூலியல் நாடக பாவையால் ஒருத்தி, நாட்டியமங்கை ஒருத்தி, பரதநாட்டியம் ஆடக்கூடிய ஒருத்தின்னு அர்த்தம். நாடகை பாவையால் ஒருத்தி ஒருத்திக்கு இரதவாதம், ரதவாதம், ரசவாதம்ங்கிறத ரதவாதம்னு பார்க்கிறார். ரசம்ங்கிற சொல்ல தமிழ் சொல்லல, அல்ல ரதம்னு மாத்துறாங்க அதை. ரதவாதம் செய்து அருளிய ஆடலை இசைப்பாம் அப்படின்னு சொல்லி அதை சொல்ல போறேன்னு ஆரம்பிச்சார். சரி, பருங்கை மால்வரை பூழியன் பைந்தமிழ் நாட்டின் இறங்கு தெந்திரை கரங்களால் இரும்புணல் வைகை மருங்கின் அந்தன் மலர் மலர்ந்த பன்மலர்கள் ஊடு உய் பணிய புறங்கடந்தவன் இருப்பது பூவன நகரம். அப்படி வைகாத்து கரையில தான் இருக்குது பூவனம்ங்கிறது. மதுரைக்கு நேர் கிழக்கு, மதுரையிலேருந்து கிழக்க போகுது வைகை. வைகையினுடைய கரையில இந்த பூவனம் இருக்குது. அந்த பூவனத்தில் இப்போ தர்ப்பணம், வைகையில போய் தர்ப்பணம் பண்ணுறது ரொம்ப விசேஷம்னு சொல்லி அது கூட்டம் கூட்டமாக கூடுறாங்க இப்போ அந்த ஸ்தலத்தில். கோயில் ஒரு பழமையான கோயில். நிறைய இந்த பொன்னணையாளுக்கு போனோடனே சிலை இருக்கும் எத்த நிறையா ஆச்சரியமான திருமேனியாக இருப்பாங்க அவங்க. இறங்கு தெந்திரை கரங்களால் இரும்புணல் வைகை, கரங்களால் அரைக்கரைகளால் எல்லாத்தையும் அடித்து கொண்டு வரக்கூடிய வைகை. புறங்கடந்தவன் இருப்பது, முப்புறங்களை சம்ஹாரம் பண்ண சுவாமி இருப்பது பூவனம் என்கிற சேத்திரம். எண்ணிலங்குறை சராசரம் இலிங்கம் என்று எண்ணி விண்ணி நாள்களும் கோள்களும் விளங்குவது யாக்கை. அந்த கஷேத்திரத்துக்கு மேல விண்மீன்கள் கூட போகாதான். ஏன்னா பூவனத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மண் துகளும் ஒவ்வொரு லிங்கத்துக்கு இணை அப்படின்னு சரித்திரம். அதனாலதான் ஞானசம்பந்தரே அப்படி விலகி நின்று பாடினார், பார்த்து பாடினார் அப்படின்னு ஒரு சரித்திரமே உண்டு அதுக்கு. ம் அதனால ப என் நிலங்குறை சராசரம் இலிங்கம், அங்கே இருக்கிறது எல்லாமே என்னதுதான்? சிவலிங்கம். அதே மாதிரி நான் சென்னையில் ஒரு ஊர் இருக்கு, என்ன ஊர் அது? பாவி எல்லாம் தீர்த்தம், மணலெல்லாம் சிவலிங்கம்னு. விண்ணில் நாள்களும் கோள்களும் விளங்குவது, அங்கெல்லாம் என்ன பண்ணுமா? விலகி போகுமா, சிவ சிவ சிவலிங்கத்துக்கு மேலே போகக்கூடாது அப்படின்ட்டு. கண்ணினான் கதிர் முதல் பல கடவுளர் பூசை பண்ணி வேண்டிய நல்வரம் அடைந்தது அப்பதியில். இப்படி எல்லா மீன்களும் சூரிய சந்திரன் முதலான தேவர்கள் எல்லாம் பூசை பண்ணி வர வாங்கியிருக்காங்க அந்த கஷேத்திரத்தில். எதுல? திருப்புவனத்தில். கிளியுளார் பொழில் புவனக்கிழவர்தம் கோயில் தலியுனார் தவப்பேறு தவப்பேரநாது தாதுகு பூந்தார் அழியுளார் குழல் அணங்கனால் அந்தரத்தவர்க்கும் கலியுளார் தர மயக்குறும் கடலமுது அணையால். அங்க ஒரு ஊர்ல ஒரு பொண்ணு இருந்தா. அவ யாரு? அவ கிளியுளார் பொழில் பூவனக்கிழவர்தன் கோயில் தலியுன் தலியுனார் தவப்பேரு. தலியுனார் தவப்பேருன்னா அந்த கோயில் தளி பெண்டா இருக்கா அப்படின்னு அர்த்தம். தளிச்சேரி பெண்டுன்னு சொல்லணும். காலைல நேற்று சொன்னா காலைல சொன்னா அது நேற்று சொன்னா தளிச்சேரி பெண்டை பத்தி சொன்னேன். தாதுகு பூந்தார் அழியுளார் குழல் அணங்கனால் தெய்வமாது அந்தரத்தவர்க்கும் கலியுளார் தரமயக்குறும் கடலமுது அணையால். கடல்ல வந்து அமுது போல இருப்பாங்க அந்த அம்மா பார்க்கறதுக்கு. நரம்பின் எழிசை யாழிசை பாடலும் நடநூல் நிரம்புமாடலும் பெண்ணல நீர்மையும் பிறவும் அரம்ப மாதரை ஒத்தனல் அறநறி ஒழுகும் வரம்பினால் அவர் தமக்கு வேலாயினால் மன்னோ. இங்க எப்படி இருக்காங்களா அந்த அம்மா? நரம்பின் ஏழிசை வீணை மீட்டி பாடக்கூடிய எல்லா வல்லமையும் உங்களுக்கு தெரியும். பாடலும் நடநூல் நிரம்பும் ஆடலும், நடனத்துல என்ன சொல்லப்பட்டதோ அந்த சாஸ்திர சம்பிரதாயம் விலகாம ஆடக்கூடியவங்க. தினைத்தனை வேதம் குன்றா தில்லை சிற்றம்பலத்துள் அனைத்து நிலையங்கண்பா அப்படின்னார் அப்பர் சாமி. வேதம் குன்றாத ஆடக்கூடியவன் அர்த்தம். அதே சமயத்துல ஆடுறது பாடுறதுன்னு இருந்ததுன்னா பெண்மைத்தன்மை குறைஞ்சு போயிடும். இன்னும் பத்து பேரை பார்க்குற இடத்த ஆடுறதுன்னா வெக்க உணர்வு போயிடும் இல்லையா? அப்படி இல்லாமல் அவங்க எப்படி இருக்காங்க? அச்சமடம் நானும் பயிர் போட இருக்கிறாங்கிறாங்க. நீர்மையும் பிறவும் அரம்பை மாதரை ஒத்தன. அதனால பார்க்கறது எப்படி இருக்காங்களா? தேவலோக பெண் தான் இந்த அம்மான்னு நினைத்துக் கொள்ளும்படியா இருக்காங்க. ஆனா தேவலோக பெண்கள்கிட்ட இல்லாத ஒண்ணு இந்த அம்மாட்ட இருக்கான். அது என்னது? தேவலோக பெண்கள் பாடுவாங்க, அது இருக்கு. தேவலோக பெண்கள் ஆடுவாங்க, அது இருக்குது. தேவலோக பெண்கள் அழகா இருப்பாங்க, அது இருக்குது. ஆனா தேவலோக பெண்கள்கிட்ட இல்லாத ஒண்ணு இருக்கு, அது சிவபக்திங்கிறார். பாருங்க, அறநெறி ஒழுகும் வரம்பினால், அறநெறி ஒழுகத்தில் இருக்கிறதுனால தமக்கு அவர் தமக்கு மேலாயினார். தேவலோக பெண்களோட வசதி இந்த அம்மாண்டார் இல்லையா? அவங்களோட ஒரு கூடுதல் தகுதி இருக்கு தானே. ஆய மாதர் பேர் பொன்னணையாள். அந்த அம்மா பேர் என்ன? பொன்னணையாள். பொன் போல இருப்பாங்கன்னு அர்த்தம் பார்க்கறது. ஆய மாதர் பேர் பொன்னணையாள் என்ப அவவுடன் நேயவாயமோடு இரவி நீங்கும் முன் எழுந்து தூய நீர் குடைந்து உயிர்புரை சுடர்மதி கண்ணி நாயனார் அடி அர்ச்சனை நியமம் நடாத்தி. அவங்க எப்போ எழுந்திருப்பாங்க? இரவு நீங்குறதுக்கு முன்னாடி எழுந்திருவாங்க. அதிகாலையில் எழுந்திருப்பாங்க. காலைல எழுந்தோடனே குளிச்சிருவாங்க. குளிச்சுட்டு பணியெல்லாம் செஞ்சு சாமியை பூஜை பண்ணுவாங்க அப்படிங்கிறார். நியமம் நடாத்தி திருத்தர் புவனவாணரை சேவித்து சுத்த நிறுத்தமாடி வந்து அடியறை பொருளன நினையும் கருத்தலாய் அர்ச்சித்து அவர்களிப்ப இன்சுவை உன் அறுத்து எஞ்சியது அருந்துவாள் அகுதவள் நியமம். நியமம்னா தவம் அல்லது அவங்கள விரதம், அதான் இதான் நியமமா வச்சுட்டு இருக்கிறதுன்னு அர்த்தம். நமக்கெல்லாம் என்ன நியமம்?
ஆடல் காண்பதே
படிச்சிட்டீங்க. எந்த எங்கே ஆடலே நினைப்பதே நியமம்னார். ஆடல் காண்பது நியமம், ஆடலை நினைப்பது நியமம். இப்படி திருத்தர் பூவனனா வண்ண பூவன வாணரை சேவித்து, பூவனங்கிற ஊரில் வாழ்ந்து கொண்டிருக்கிற சுவாமியை சேவித்து சுத்த நிறுத்தமாடி, அவருக்கு முன்னாடி என்ன ஆடுவாங்களாம்? சுத்தமான நிறுத்தம். சுத்த நிறுத்தம்னா உயர்ந்த பரதகலை, சுவாமிக்கு முன்னாடி ஆடக்கூடிய அந்த சுத்த நிறுத்தமாடி வந்த அடியாரை பொருளென நினையும். ஆடுறதுக்காக பொருள் வாங்க மாட்டாங்க, எதை பொருளாக கொள்வாங்களாம்? அடியார் வந்து அதை பொருள் என்ன கொள்ளுவார்கள்ங்கிறார். பொருளென நினையும் கருத்தலாய் அருச்சித்து வந்திருக்கிற அடியார்களை அர்ச்சனை பண்ணி களிப்பையின் சுவை உணர்த்தி அவர்களுக்கு நல்ல சாப்பாடு போட்டு எஞ்சியது அருந்துவாள் அகுதவள் நியமம். மீந்து போன சாப்பாட்டை இவங்க சாப்பிட்டு வாழ்வாங்க அப்படிங்கிறார். மாதர் இன்னறி வழங்கினால் மற்றவள் அன்பை பூதலத்து இடை தெருட்டுவான் பொன்மலை வள்ளி காதல் நாயகன் திருவுரு காணிய உள்ளத்து தாதாரங்கொடுத்து அருளினார் புவனத்து ஐயர். இது பாருங்க, நமக்கு என்ன செய்யணும், நம்ம நம்ம என்ன யோசிக்கணும், நம்ம அடுத்து என்ன செய்ய போறோங்கிறது எப்படி யோசிக்கிறது, எல்லாத்தையும் யார் தான் உற்பத்தி பண்றா மனதுக்குள்ள சிந்தனையை? சாமி. இந்த அம்மாவுடைய மனதுக்குள்ள இது வரைக்கும் சிலை செய்யணுங்கிற எண்ணம் உண்டாகலை. ஆனால் சிலை செய்கிறது மூலமாக இந்த அம்மையாரோட பேர் வெளில தெரியணுங்கிறதுக்காக இந்த அம்மாவுக்கு மனதுக்குள்ள சிலை செய்யணுங்கிற எண்ணத்தை உற்பத்தி பண்றாங்கிறார். மாதர் இன்னறி வழங்கினால் மற்றவள் அன்பை பூதளத்திடை தெருட்டுவான். பூதலன்னா உலகம், உலகத்துல காட்டுறதுக்காக பொன்மலை வள்ளி காதல் நாயகன், அம்பாளுடைய காதலாகினாய் சுவாமி ஒரு காணிய உள்ளம் உள்ளத்து ஆதாரங்கொடுத்தருளினார். அவர் உடம்ப பா ஒரு சாமியோட திருமேனியை தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தை மனசுக்குள்ள உற்பத்தி பண்றாருங்கிறார் புவனத்தையர். ஐயர் தந்து பேரன்பு உருவு ஆயினால், சாமி கா மனசுக்குள்ள காமிச்ச அந்த உருவத்தை வெளியில காமிக்கணும், அதனால அந்த உருவமே அன்புருவமே வடிவமாயிட்டாங்க அந்த அம்மா. மழுமான் கையர் தந்திரு உருவினை கருவினால் கொண்டு மைய கண்ணினால் வைகலும் வரு பொருளெல்லாம் பொய்யில் அன்பு கொண்டு அன்பர்தம் பூசையின் நேர்வாள். அந்த மனதுக்குள்ள மனக்கருவல் என்னார். சாமியோடைய திருவ வடிவத்தை எதுல உண்டாக்குனாங்க? மனக்கருள் உற்பத்தி பண்ணிக்கிட்டாங்க. அதை வெளியில செய்யறதுக்கு என்ன வரலனா பொருள் இல்லை, வர காசுல எதுல செலவாயிட்டு இருக்கு? மாகேஸ்வர பூ செலவாயிட்டு இருக்கு. கதெல்லாம் கேட்குற ஆச்சரியமா இருக்கு.
ம் கருப்பொருளெல்லாம் பொய்யில் அன்பு கொண்டு அன்பர்தம் பூசையில் நேர்வாள் அப்படியே பூசை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடியர் பூசணைக்கு அன்றி எஞ்சாமை. பூசணை தவிர்த்து வேற பொருள் மிச்சம் சேர்க்க முடியல, எல்லாம் செலவாகிட்டே இருக்கு. பேங்கில் கொஞ்சம் சேர்த்து வச்சு சீட்டு பணமாக கட்டி வச்சிருந்தானே நகை வாங்கலாம். சீட்டு பணமே இப்போ எல்லாம் ஐயாயிரம்லாம் கட்ட முடியாது சார். ஐயாயிரம் நம்மளே ஐயாயிரம் கட்டுறதுலாம் ஆச்சரியம். பத்தாயிரம் கட்டினாலே சேர மாட்டுது, ஒரு பவுனு கூட சேர மாட்டுது. இப்போ ஆயிரத்தி இரநூறுவா போன போன நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஏறிவிட்டு எங்கே இருந்து அப்புறம் பவுன் சேர்க்கறது இங்கேருந்து? ஆ
செவன்டி ஃபோர் தான்
செவன்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஆகிட்டு போனது. அப்போல்லாம் ஐயாயிரம் சீட்டு கட்டுறது ஆச்சரியம். அவன் ஆயிரம் ரூபா சீட்டு ஐநூறுரூவா சீட்டு போடுவாங்க, உலகத்தில் வழக்கம் அதுதான். ஆறாயிரம் ரூபா சீட்டு ஐயாயிரம் சீட்டு பத்தாயிரம் சீட்டு போட்டாலே ஒரு பவுன் சேர்க்கக்கூடாது போல் இருக்கு. அது பாட்டு ஏறிக்கிட்டே இருக்குது. சீட்டு கட்டின பணம் இதை வாங்கி பார்த்தோம்னாக்க முத முறை கட்டின பவுனுக்கு எவ்வளோ ரேட் இருக்குது, இப்போ கட்டுறாங்க அதே பணம் தான், பவுன் ரேட் மட்டும் குறைஞ்சி போயிட்டு. அதான் பவுனுடைய அமௌண்ட் சேர்ந்த அமௌண்ட் குறைஞ்சி போயிட்டு
கிராம்
கிராம் போன வருஷம் வாங்கின கிராமுக்கும் இந்த வருஷம் இதுக்கும் நிறைய வித்தியாசம்.
த்ரீ இயர்ஸில் டபுள்.
ரொம்ப ஓவர். ஆனால் இதை ஏன் கட்டுப்படுத்தாமல் இருக்கான்னு தெரியல.
கட்டுப்படுத்துறது இல்லை, இல்யூஷன் தானே.
வேடிக்கை வேடிக்கை பார்த்துருக்கோம்.
உலகம் முழுக்க வந்து ஒரு பீதி ஏற்படுத்துறது தானே.
குறையாதுன்றாங்க. ஒரு லட்சத்து ஒரு லட்சம் ஆனா வாய்ப்பு இருக்கு, குறைய வாய்ப்பு இல்லை.
குறையும்
ஒரு லட்ச ரூபா வருமா?
இன்னும் சில்வர் வந்து ஒன்றரை லட்சம் ஒரு மூணு மாசத்துல
அதெல்லாம்
தேடு சொல்றாங்க.
அடுத்த வருடம் டூ லேக்ஸ் சில்வர்.
கண்டிப்பாக குறையும், குறையும்.
ம்
எல்லாம் அவங்க எல்லாம் பிளான் பண்ணிட்டாங்க, ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு.
குறையாது. நீங்க வேற எங்க வீட்டுக்காரர்கிட்டயும் சொல்லி நான் சரியா வாங்க மாட்டேன்.
பார்த்துட்டே இருங்க.
சரி பார்ப்போம், நடக்குது நடக்கட்டும்.
லோல் போட போகுது.
அவங்க சொல்றது அப்படி.
என்ன பத்து பவுன் போடுற இடத்துல அஞ்சு பவுன் போடுற மாதிரி இருக்கும், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அதை எதுவாக இருந்தாலும் பணம் பணத்துடைய மதிப்பு மாற போகிறது இல்லை.
நாலு மடங்கு இல்ல ஐயா, பத்து.
பவுனோட மதிப்பு கூட போனாலும் பணத்தோட மதிப்பு மாற போகிறது இல்லை.
ஏன் பணத்துக்கு குறைஞ்சிருக்காது.
வருமானம் வரலையே.
இப்போ எழுபதாயிரம் பத்து பவுன்னா இரநூத்தி
பணம் வந்து டிக்ரீஸ்.
இல்லை சார், முன்னாடி பத்து பவுன் கேட்பான், பத்து பவுனுடைய மதிப்பு எவ்வளவு? இப்போ அது அஞ்சு பவுன் அவ்வளோதான்.
ஏழு
ஆனால் பணத்தோடைய மதிப்பு அதே தானே, டபுள் ஆகிட்டுதுன்னு சொல்கிறேன்.
ஆனால் ஒரு சவரன் பவுனை தான் கேட்குறாங்க. பத்து சவரன் பத்து சவரன்
கோல்டாக வச்சுருந்தீங்கன்னா டபுள், பணமாக வச்சுருந்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் டவுன்.
அதனால்
பரவாயில்லைங்க. கொண்டு வரையும் மணியாக
அதனால் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி பவுன் வாங்கினவங்களாம் இப்போ நல்லா லாபம்.
பயங்கரமான லாபம்.
பழைய பவுன் வச்சுருக்காங்க பாருங்க.
One year one and half இயர்ஸ்க்கு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட்
இல்லை இல்லை, அப்படியே சேதாரம் இதெல்லாம் கழிச்சு நம்ம பழைய நகை எடுத்துக்கோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு கொண்டு வந்துடலாம்.
கழிச்சு போனால் அந்த கரெக்டாக நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் தான் எடுத்துக்கலாம்.
டிஆர்டிலாம் போனீங்கன்னா பழசுனா உங்க ரொம்ப அடிமாட்டிலே இருக்கும். கிட்டத்தட்ட
சரி இப்போ நம்ம சார் இங்கே பாருங்க, நாகேஸ்வரம் பூஜையே பண்ணுறது இல்லை, நாம மூக்கால் அழுகுறோம் பவுனு கிடைக்கலன்னு. நம்ம நாகேஸ்வரம் பூஜை பண்ணி பவுன் சேர்க்க முடியாமல் அழுகுறாங்க. அது பவுன் எதுக்கு? இவங்க நகை பண்ணிக்கிறதுக்கா? சாமி சிலை செய்கிறதுக்கு.
முடியாது.
பாருங்க, இப்போ சாமி செய்யணும்னு நினைக்கிறோம், தங்கத்தில் செய்யணும்னு நினைக்கிறோமா? என்னைக்காவது ஒரு நாள் எப்படி நினைக்க முடியும்? நினைச்சாலே நினைக்க வாங்குறதே முடியல, ஒரு பவுன் வாங்கி போட்டுக்க முடியல, தங்க சாமி சிலைக்கு செய்யறது.
வருமானம் இருந்தா செய்யலாம். வருமானம்
ம்.
வருமானம் வரும்போது மனசு
ரைட், சரியா சொன்னீங்க. வருமானம் வந்ததானே சேர்த்து வைக்கணும்னு தோணுது, சாமிக்கு செய்யணும்னு தோணாது.
மனசு மாறி.
தானே? ஐயர் தந்த பேரன்பு உருவு ஆயினால் வழுமான் கையர் தன் திருவுருவினை கருவினால் கொண்டு, மனதில் கரு கொண்டு மையா கண்ணினால் வைகாலும் வரு பொருளெல்லாம், தினைக்கு வரக்கூடிய காசெல்லாம் என்ன ஆகுது? பொய்யில் அன்பு கொண்டு அன்பர்தம் பூசையில் நேர்வாள். பூசை மாயசர் பூஜையா நடந்துகிட்டு இருக்கு. அடியர் பூசனைக்கு அன்றி எஞ்சாமையால், அப்படி தினைக்கு பூசை மனசுக்குள்ள என்ன இருக்கு? இவர் கிட்டத்தட்ட பூசலார் நாயனார் மாதிரி தான். இந்த அம்மா ஒன்று வெளில சொல்ல, சாமிக்கு சிலை செய்யணும், சாமிக்கு சிலை செய்யணும், சாமிக்கு சிலை செய்யணும், யோசனை இருக்கு. பணம் தேரல, என்ன பண்றது, வருந்துறாங்க. அவ்வளவுதான், அழுதால் அவனை பெறலாம். வடிவு காண்பது எப்படி, அடிகள் வடிவு காண்பது எப்படி என்று மடியில செழியர் கொடிவில் பொற்கிழி நல்கிய வள்ளலை உன்னி பிடியனால் இருந்து இருந்தால் அகுது அறிந்தனன் பொறுமான். சாமியோட சிலையை செஞ்சு நம்ம பார்க்கவே முடியாது போல் இருக்கே, கோயில் கட்டி பார்க்க முடியாது போல் இருக்கேன்னு இந்த அம்மா வருந்தி இருக்கிறாங்க. ம் அது சாமி பொற்கிழி நல்கிய வள்ளலை செழியர் கொடிவில் பொற்கிய பொற்கிழி நல்கிய, அதான் தருமிக்கு பொற்கிழி கொடுத்தாருன்னு, அதை அவரும் காசு தானே கொடுத்தாருங்க. நிறைய வேலை அவர் பார்த்துருக்காரு வேற இல்லையா? இன்னொரு ஆளுக்கு யாரோ திருடி பணம் கொடுத்தாருல்ல, பாணபத்திரருக்கு பாணபத்திரருக்கு பாண்டியராஜாவுடைய கஜானா வந்து எடுத்து எடுத்து கொடுத்துட்டாரு. ஒரு பாட்டுக்கு
நம்மகிட்ட இல்லாதது.
எடுத்து கொடுத்தோட எல்லாம் என்ன செஞ்சாரு, திடீர்னு கொஞ்ச நாளாக கொடுக்கவே இல்லை. பாணபத்திரர் போய் பாட்டு பாட வேண்டியது. கண்ணை முழிச்சு பார்த்தா கீழே சாமரை, ராஜாவுக்கு சாமரை வீசுறது வச்சிருந்தான். சாமரையை கழட்டி வச்சுவிட்டு காம்பு பவுனு அதை கொண்டு வந்து வச்சுட்டார். ஒரு நாள் காம்பு, ஒரு நாள் மோதிரம், ஒரு நாள் ஆரம், ஒரு நாள் கிரீடம், இதெல்லாம் வச்சுருக்காரு. பாணபத்திரர் எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. அவர் உருக்கி தயார் பண்ணிடுறாரு உடனே, கையில் வச்சுக்கிறது இல்லை. ஏன்னா திருட்டு பொருளை கையில் வச்சுக்கூடாது எப்பவுமே. அவர் உருக்கி உருக்கி வேலை பார்த்து யாரால கடையாரு பாசர் பூஜை பண்ணி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. மறுநாள் ஒரு நாள் வந்தார், இப்படியே போயிட்டு இருந்தது. பார்த்தா காணும் காணும், ஏன் வைக்கல ஏன் வைக்கல, இப்படியே காசு இல்லாமல் போயிட்டு. இப்போ ஒரு நாள் சாமி சொல்றாரு, நாம எடுக்கலாம், ஆனா அவனும் என்ன நம்பி தான் பூட்டி வச்சிருக்கான், வச்ச சீலை வச்ச மாதிரியா இருக்கு, யாரும் உள்ள போல, ஆனா பொருள் காணும்னா கண்டிப்பா என்னதான் சந்தேகப்படுவான் பாண்டியன், அதனால இனிமேலுக்கு அவன் கஜானில் கை வைக்க முடியாது, நான் அவனுக்கு வேற ஒரு செக் எழுதி தரப்போம். சேர நாட்டில் ஒரு ஏமா ஒரு ஆள் இருக்கு,
அவரை கையிலே கொடுக்கலாம், முடியாது.
சேர நாட்டில் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, தன்போல் என்பால் அன்பன் அப்படின்னாரு இல்லையா, அவர்கிட்ட போய் போன்னு சொல்லி எழுதி அனுப்பி அங்கே வந்து சரித்திரம். அது மாதிரி பண்றவர் தானே இவர். அதனால அதை நினைச்சு பார்க்கிறார். இவர் சொல்றார், அது மாதிரி பொற்கிழி கொடுத்த சாமி தானே என்ன அந்த அம்மா நினைச்சு பார்க்குறாங்க. உடனே சாமி புறப்பட்டு அங்கேருந்து வரார். யாரு? சொக்கநாத சாமி ஒரு சித்தரா மாதிரி வரார். எல்லாம் வல்ல சித்தரா வரார். எல்லாம் வல்ல சித்தார் என்ற கால் என்னுடைய பொல்லாத கருத்தகற்ற போதாதோ அப்படின்னு கேட்டார். ஆச்சரியமா கேட்டார் குருஞான சம்பந்த பெருமானார். உடனே எல்லாம் எல்லாம் வல்ல சித்தர், எல்லாம் வல்ல சித்தர், எல்லா வல்ல சித்தரும் எல்லாம் செய்யணும். என்னுடைய பொல்லாத கருத்தை உன்னால போக்க வைக்க முடியவில்லையே, உன்னை எப்படி எல்லாம் வல்ல சித்தர்னு சொல்றாங்க எல்லாரும் கேட்கிறார். அடுத்தது இன்னொரு பாட்டில் சொன்னாங்க, என்போல் மலகடினர் ஆறும் உண்டோ. என்ன போல மலகடினர் யாருமே இல்லை, ஆனா என்னையும் உன்னை நினைக்க வச்சிருக்கியே, நீ எல்லாம் வல்ல சித்தர் தான். அடுத்தது கேள்வி அவரே கேட்டு அவரே பதில் சொல்லிட்டு, எனக்கு ஏன் நீ அனுகிரகம் பண்ணல, நீ தான் எல்லா வல்ல சித்தரை செஞ்சிட விட்டது என்ன செய்யாதனால எல்லா வல்ல சித்தர் இல்லைன்னார். எனக்கு அன்பேதும் இல்லாத ஆண்டாய்க்குன்னார் இல்லையா? அன்பேதும் இல்லை, கொஞ்சம் கூட உன் மேல எனக்கு அன்பு கிடையாது, ஆனா என்னையும் கொண்டு வந்து இப்படி குருஞான சம்பந்தனாக்கி உட்கார வச்சிருக்கியே, நீ எல்லாம் வல்ல சித்தர் தான் பெருமானார் இல்லையா? அப்பேற்பட்ட அனுகிரகம் வாய்ந்த மூர்த்தி வருகிறார். புறப்பட்டு மதுரையிலேருந்து பூவனத்துக்கு வரார். இருபது கிலோமீட்டருக்கு முன்னாடி எப்படி வரார்? பொய்யா நீரணி மையினர், உடம்பெல்லாம் திருநீர் பூசிருக்கார். கட்டங்கன் தொட்ட கையர், கட்டங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆயுதம் அது. கட்டங்கம் கைய கையதே சென்று காணிர் கரைசேர் விடற்றியம் கபாலியார்கேன்னர். பட்டுடுத்து தோல் போர்த்து பாம்பொன்றாத்து பகவனார் போ பாரிடங்கள் சூழ நட்டம் சிட்டாராய் தீயேந்தி செல்வார் தம்மை தில்லை சிற்றம்பலத்தை கண்டோம் இந்நாள். விட்டிலங்கு சூளமும் வெண்ணோல் உண்டே ஓதுவதும் வேதமே வீணை உண்டே கட்டங்கம் கையதே சென்று காணீர் கரை சேர்மிடற்று எம் கபாலியார்கே. அப்பர்சாமி போய் நடராஜாவை நான் அன்னைக்கு பார்த்தேன், எப்படி தெரியுமா இருந்தார்? பட்டுடுத்து தோல் போர்த்து பாம்பு ஒன்று ஆர்த்து அப்படின்னார். பட்டுடுத்து தோல் போர்த்து பாம்பு ஒன்று ஆர்த்து பகவானார் பாரிடங்கள் சூழ நட்டம், உலகமெல்லாம் நட்டமாடி வந்தார். சிட்டாராய் தீயேந்தி செல்வார், கையில் நெருப்பு வச்சுட்டே போறார் அவர். சிட்டாராய் தீயேந்தி செல்வார் தம்மை தில்லை சிற்றம்பலத்தே கண்டோம் இந்நாள். அவர் சிதம்பரத்துல பார்த்தேன், நீங்க போய் பாருங்கிறார் நம்மள. விட்டிலங்கு சூளமும் வெண்ணூல் உண்டு. நான் சூளம் வச்சிருக்கேன், அடிதடியாளா? இல்ல இல்ல, வேதம் உதறவர்.
சூளை கையில வச்சிருக்காரு அப்பெல்லாம் அடிதடியில் இறக்குறாரு ரவுடியா? இல்ல இல்ல, பார்ப்பனர். வேதம் ஓதுறதுல முதன்மையாளர் அவர் தான். வெட்டிலங்கு சூளமும் வெண்ணூல் உண்டே ஓதுவதும் வேதமே. அடித்தடி கிடையாது. சூளம் வச்சிருந்தா குத்தணும், கொள்ளறி குத்து என்னும் கொடுமையே தலை நொன்றலான இருக்கணும். ஆனா அப்படிங்கிற கருணையே வடிவம் வேதம் ஓதும். அதனால ஓதுவதும் வேதமே வீணை உண்டே, வீணையும் கையில வச்சிருக்கார். அதோட இல்ல, கட்டங்கம் கையதே சென்று காணீர், போய் பாருங்க எல்லாருங்கிறார் அப்பர் சாமி. யாராவது ஒருத்தன் சொல்றோமா, நாம கோயிலுக்கு போட்டு இருந்தா சொல்ல மாட்டோம், தலையாத்திரைக்கு போனேன் சொல்ல மாட்டோம், என்னையும் கூப்பிட்டா நம்ம தொந்தரவாயிரம் என்ன பண்றதுன்ட்டு. அப்பர் சாமி சொல்ற பாத்திரம் வந்து போய் எல்லாரும் பாருங்க எல்லாரும் பாருங்கிறார். கட்டங்கம் கையதே சென்று காணீர் கரை சேரும் இடற்றியம் கபாலியார்க்கேன்னு ஆச்சரியமா போனார். அந்த கட்டங்க ஆயுதத்தோட வரார் இவர். இங்கே அது கை வச்சுக்கிறது. கட்டங்கங்கிறது ஒரு மாதிரி எலும்பால செய்யப்பட்ட ஒரு விஷயம்னு சொல்லுகிறார்கள். சித்தர்கள் வச்சுக்கிறதுன்னு வச்சுக்கொண்டு தான். கட்டங்கன் தொட்ட கையர் யோக பட்டத்திடை கட்டினர். யோக பட்டம் குறுக்க போட்டிருக்காரு பட்டம், யோக பட்டம் அதுதான் ஐயப்பசாமி போட்டிருக்காருல்ல, கையை காலை ரெண்டுத்தையும் மடிச்சு கட்டியிருக்கிறது. ஐயனார் வந்து ஒரு கால், நம்ம தமிழ்நாட்டு ஐயனார் ஐயப்ப சாமியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு காலை மடிச்சு கட்டியிருப்பாங்க. கேரளா ஐயப்ப சாமி ரெண்டு காலையும் கட்டியிருக்கும். ஆனால் ரெண்டும் ஒன்று தான் யோகம்.
இதான் சாமி போட்டது.
சரி, யோக வஸ்திரம்னு குறுக்க போடுறது யோக வஸ்திரம்னு பேர், குறுக்க போடுறது. அப்போ கையர் யோக பட்டத்திடை கட்டினர். பூதி பையர் திருநூறு பைய வச்சிருக்கார். கோவாணம் மிசை அசைய உடையினர். கோவணம் அசைதான் நடக்கும்போது மிசை அசைய உடையினர். பவளச் செய்ய வேணியர் சிவந்த சடை. பொதுவாக ஏன் சிவந்த சடை சொல்லப்படுதுன்னா, நம்ம என்னதான் கருப்பு கருப்பு முடி தேவை அப்படின்னு சொன்னாலும் கூட சிவந்த முடி தான் சாமுத்திரியா லட்சணம்.
எக்ஸாம்பிளுக்கு வேற எதுவும்
ரொம்ப இதா இருக்காரு.
அது அது வயலட்டால
எக்ஸாம்பிளுக்கு ஐயாவே இருக்காரு.
பர்பிள்.
பேப்பர்ல
ஐயா ஐயா ஆமா.
அதாவது செம்பட்டை அடிச்சிருக்கு பாருங்க, சிவன்
ஐயா ஐயா வா வா.
எல்லாருக்குமே செம்பட்ட முடி இருக்கு ஐயா. யாருக்கும் பியூரா பிளாக்கா இருக்காது.
இந்த சிவந்த செம்பட்டையா இருக்கு பாருங்க, அந்த முடி தான் சாமுத்திர லட்சணம் அழகு. அது சுருட்ட முடி தான் சாமுத்திர லட்சணம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஹீரோயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், அந்த திறக்க விட்டு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் பண்ணிக்கிறாங்க.
கர்லி கர்லி.
அதுதான் அழகு, லட்சணமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம கண்ணங்கரையாரும் நல்லா வழிச்சு வாரி இறுக்கி கட்டிக்கிட்டு
என்ன தடவி மொழி
எல்லாம் வழி வழியும். அதனால சாமி அப்படி சிவந்த சடையில செஞ்சாடை கற்றை முற்றத்தில நிலா எரிக்கும் ஜென்னீனர் செஞ்சாடை அப்படி செய்ய வேணியர் அங்க ஒரு சித்தராய் வருவார் அப்படின்னார். வந்த சித்தர் என்ன பண்ணார்ங்கிறத அடுத்த போல பார்ப்போம். மணி ஆறாயிற்று. சித்தராய் வருவார் இல்லையா?
எங்க பார்த்தாலும் அதுக்கேத்த மாதிரி ஒரு மேக்கப், ஒரு ட்ரெஸ்ஸிங்.
எல்லாம் அப்படியே.
சரி என்று சொல்லி நிறைவு பண்ணுகிறோம். திருச்சிற்றம்பலம். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்ற வாழி அன்பர் வாழி பராவரமே. போயிட்டு வரலாம் எல்லாரும்.
கரெக்டா ஆறு மணிக்கு முடிச்சிட்டீங்க.
அங்க உட்காருன்னு சொல்லிட்டு.